ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். புது பாப்பா பிறந்ததும் நம்ம மனசு எக்ஸைட்மெண்ட், டென்ஷன் கலந்து தான் இருக்கும் இல்லையா? அப்போது பாப்பா பற்றிய சில க்யூட்டான facts தெரிஞ்சால் நீங்கள் இன்னும் கான்ஃபிடென்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. ஃபேக்ட் நம்பர் ஒன், பாப்பா ஸ்டார்டிங்கில் வெயிட் குறையலாம். பிறந்த ஃபைவ் டு செவன் டேஸ்க்குள்ளே பாப்பா எடை கொஞ்சம் குறையும். அது நார்மல் தான். அதுக்காக பேனிக் ஆக வேண்டாம். இரண்டு வாரத்துக்குள் வெயிட் மீண்டும் அதிகரிக்கும். ஃபேக்ட் நம்பர் டூ, பாப்பா தினமும் சிக்ஸ்டீன் டு எயிட்டீன் ஹவர்ஸ் தூங்குவாங்க. ஆனால் அந்த ஸ்லீப் ஷார்ட் நாப்ஸ் மாதிரி இருக்கும். சில மணி நேரம் தூங்கி பின் திடீர்னு பசின்னு அழுவாங்க. அது அவரோட க்ரோத்துக்கு முக்கியம். ஃபேக்ட் நம்பர் த்ரீ, பாப்பா வயிறு ரொம்ப சின்னது. பிறந்த ஒன் டு டூ டேஸில் பாப்பா வயிறு செரி சைஸ் தான் இருக்கும். அதனால கொஞ்சம் கொஞ்சம் தான் பால் அவங்களால குடிக்க முடியும். அதனால அடிக்கடி ஃபீட் பண்ணணும். ஃபேக்ட் நம்பர் ஃபோர், பாப்பா பார்வை தெளிவாக இருக்காது. புது பாப்பா twenty to twenty five centimetre தூரம் தான் பார்க்க முடியும். அதாவது அம்மா முகம் பார்க்க பர்ஃபெக்ட் டிஸ்டன்ஸ் அதுதான். ஃபேக்ட் நம்பர் ஃபைவ், பாப்பா அம்மா குரல் அடையாளம் கண்டுபிடிப்பாங்க. பிறந்தவுடன் கூட அம்மா குரல் கேட்டாலே காம் ஆகிடுவாங்க. அதனால நிறைய பேசிக்கோங்க பாப்பா கூட. ஃபேக்ட் நம்பர் சிக்ஸ், பாப்பா தோல் நிறம் பர்த் டைமில் பேலாக இருக்கும். அது ஸ்லோலி டெவலப் ஆகும். சில நாட்களில் ரியல் ஸ்கின் டோன் தெரியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், புது பாப்பா பற்றிய இப்படி நிறைய க்யூட் facts இருக்குது. அதை தெரிஞ்சால் நீங்கள் காமாவும் கான்ஃபிடென்ட்டாகவும் இருக்க முடியும். அடுத்த வீடியோவில் இன்னும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.